நன்மையும் தீமையும் கலந்து குழப்பமாயிருச்சு. இதை விடணும் சகோதரர்களே. இசை, அதை யார் எந்த மௌலவி எந்த அல் ஷேர் பண்ணினாலும் ஹராம். பாலஸ்தீன்ல ஒரு ரெண்டு பிள்ளைய கொலை செய்யறதை போட்டு பின்னுக்கு ஒரு பெரிய சினிமா பாட்டு, ஹராம். நீங்க உங்களோட உணர்ச்சிகளுக்கு அடிமையாக வேண்டாம். அந்த காட்சியை பாக்குறீங்களா, அல்லாஹ்விடத்துல கையேந்துங்க. ஆனா அந்த இசையை கேட்கறீங்க என்றால் அது ஹராம், கூடாது. ஒ- ஒருவர் கொலை செய்யப்பட்டார், அந்த வீட்டுல வந்து அஹ், சோகப்பாட்டு போடலாமா? ப- போடலாமா? அதுல என்ன விடிவு இருக்கிறது? அது யார் அனுமதிச்சது? இல்லை. என் மனைவி மூத்தாயிட்டாரு சொல்லி நான் மொட்டை அடிக்கலுமா? இல்ல. எல்லாம் இந்த மார்க்கத்தில் உணர்ச்சி வசப்படுகிற மார்க்கம் அல்ல இது. அல் இல்ம், இது இல்முடைய மார்க்கம், இது வஹி, வஹியுடைய மார்க்கம். அல் இந்த இந்த மார்க்கத்தில் அல்லாஹ் சொன்னான், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், சஹாபாக்கள் விளங்கப்படுத்தினார்கள் என்பதுதான் மார்க்கம். சஹாபாக்கள் ஆணும் பெண்ணும் குழஞ்சு குழஞ்சு பேசினாங்களா? அல்லது ஆடம் ஆடினாங்களா, டான்ஸ் பண்ணாங்களா? அல்லாஹ்வுடைய தூதருடைய முஹப்பத்துன்னு சொல்லி கும்மாளம் அடிச்சாங்களா? இந்த மார்க்கம் சலவுகளை பாருங்கள், சஹாபாக்களை பாருங்கள், தாபியீன்கள் பாருங்கள், அவர்களுடைய வழிமுறையை பாருங்கள். இல்மோடு இருந்தாங்க, ஹஷ்யத்தோட அல்லாஹ்வோட பயத்தோட இருந்தாங்க, திக்ரோட இருந்தாங்க. ஒன்று தெரியலையா வாயை மூடி மௌனமா இருந்தாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, எங்களோட வாழ்க்கையில நன்மை தீமை இப்படி குழம்பி போயிருக்குது. எத்தனை விடயங்கள்ல சினிமா, சினிமா சர்வ சாதாரணம். ஒரு நடிகனுடைய போட்டோவை ஸ்டிக்கரா எடுத்து போடுறாங்க, பிழை, ஹராம். யார் இந்த நடிகன் என்று ஒரு ஆள் யோசிக்கிறாரு, இந்த நடிகனை பத்தி அவர் விளக்கம் கொடுக்கிறார், இவர் காமெடி நடிகர், ரைட், இவர் அவர் காமெடியை பாக்குறது போறார், அதுக்கு ஒரு சினிமா பாட்டுக்கு அதை கிளிக் பண்றார். இப்படி ஒரு படம், ஒரு ஒரு டொட்டா நீங்க வச்சீங்க, ஒரு புள்ளி போட்டீங்க, அந்த ஷைத்தான் கோலம் போட்டுடுவான். அவன் அந்த படத்தை அந்த போட்டோவை பார்த்து அப்படியே போறார், இசைக்கு போறார், பாட்டுக்கு போறார், அதுக்கு அடிமையாகிறார். ஒரு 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 பிக்சரால, சின்ன ஒரு பிக்சரால அவருடைய வாழ்க்கையே மாறுது. இதுக்கு யார் காரணம்? கியாமத்தினால் வரை இந்த பாவங்களை செய்தவர்களுக்கு பாவம் கியாமத்தினால் வரை வந்து கொண்டிருக்கும் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்த பாவத்தை அறிமுகம் செஞ்சிடக்கூடாது சகோதரர்களே. ஜஹாலத், ஜஹாலத் என்பது மிகப்பெரிய ஜஹாலத் மார்க்கத்தில். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அதாவது மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட ஒரு சினிமா, அந்த நடிகர்களை அறிமுகம் செய்யக்கூடாது. ஒரு ஒரு நகைச்சுவைக்காக இருந்தாலும் அவர்களுடைய செய்திகளை போடக்கூடாது, அவருடைய படங்களை போடக்கூடாது. இது பாவத்தை அறிமுகம் செய்கிற பாவம். நான் பார்க்க கூடாது, யாருக்கும் பகிரவும் கூடாது. எத்தி வையுங்கள் சகோதரர்களே. சர்வ சாதாரணமாய் மக்களுக்கு மத்தியில இந்த ஹலால் ஹராம் எல்லாம் அப்படி மிக்ஸ் ஆகி எதை எடுக்கிறது செய்யறது பக்குவம் வாழ்க்கையில தேவை சகோதரர்களே. நாளைக்கு மறுமையில எங்கள் அமல்கள் அதை அழித்து விடும். அடுத்தது மார்க்கத்தை கேலி, இஸ்திஹ்ஸா.